அப்படின்னு
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துறேன். ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாத்திரை 10 மாத்திரா விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது.
கெட்டிக்கார தான் நீ,
6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 ரூபா கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000ல 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்சு பார்.
திறமசாலி தான்.
ஆமா, என் சின்ன பொண்ணு ராதிகா,
அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
அது நம்பர் இவன் வாங்கிட்டான்.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன். I am MGR என்றார் அந்த ஆளு.
யார் இவர் கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர பார்த்தானா இல்லையா? அவங்க யாரா மாமா? என்னம்மா மாமாங்க?
அதான் உங்க மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்பு இல்ல.
ஆமா.
ஆட்டங்கோத்தா கறி பூச்சி பையா. யாரு உன் அயவுக்கியா? என் பொண்ணு மிஸ்டு கால் குத்தா மூஞ்சி வச்சு ஏத்துக்கிறாங்க. வாத்தா சேனக்கு வரங்க சூத்தாட்டா.
ராஜ்பாடாப்பா இந்த அணியாக தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அவங்க ஒண்ணும் பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறான்.
ஓ யார் ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க? ஐயோ கடவுளா, என்ன வம்பா போச்சுடாப்பா. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணங்கண்ணா.
வணக்கம்பா.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
வணக்கம். ஆமா, பல்ல மூடுவா.
பல்ல மூடுங்கண்ணா. ஆ அண்ணா பாதி தானே மூடி இருக்கிறீங்க, முழுசா மூடுங்கண்ணா. என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
சரியான ஆள் பாடிய. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த ஒட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனா ராஜா. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க ஐயா.
ஆஹா, 6 பசங்களா?
ஆமா சாமி, நான் தான் நான் தான்
மக்களை பத்த மகராசனா நீ? சரி, எத்தனை ஆண் பிள்ளை எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா. ஏது ஆம்பளை பசங்க 6 போட்டு காட்டேன்.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னால ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணு சாமி, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி, மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? போச்சே, பிறந்துரும்.
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
ரொம்ப போச்சே.
ஆறாவது இந்த தோச்சுக்கார பாய்க்கிறானே சங்கமலா, அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுப்பா.
ஏதாவது
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இத ஜென்மமான்றா. இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு 6 பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க போற தெரியும். போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம்னா ஏன் என்ன?
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க. அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
ஆஹா, எப்படின்னா அது?
அதுவே டூர் கிளம்பிவிடும்.
அது எப்படி என்ன?
1500 ரூபாய் கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தா ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கின அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் 10 மாத்திரம் விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமன் தான் தெரியாது.
கெட்டிக்கார தான் நீ,
6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 ரூபா கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000ல 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்சு பார்.
திறமசாலி தான்.
சாமாத்துக்கார மச்சன் நான்.
ஆனா ஒரு விஷயம் மோசம் வாங்கிற.
என்னப்பா
இந்த லைட் போடுறாரு அந்த லைட் போடுறாரு அந்த நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
யாரு? ஆமா, என் சின்ன பொண்ணு ராதிகா. அது நம்பர் இவன் வாங்கிட்டான்.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன். I am MGR என்றார் அந்த ஆளு.
யார் இவர் கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர பார்த்தானா இல்லையா? அவங்க யாரா மாமா? என்னப்பா மாமாங்க?
அதான் உனக்கு மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்பு இல்ல.
ஆமா,
ஆட்டங்கோத்தா கறி பூச்சி பையா. யாரு உன் அயவுக்கியா? என் பொண்ணு மிஸ்டு கால் குத்தா மூஞ்சி வச்சு வச்சுக்கிறாங்க. வாத்தா சேனக்கு வரங்க சூத்தாட்டா
ராதிகா மிஸ்டியால் குத்துதான் அவருக்கு.
மூஞ்சி பார்த்தா வேடிக்கை மேரிக்குது. ராதிகா நம்பர் வாங்கிக்கிறான். ஏய் பார்த்தா சாத்துக்கடா நம்பர் டெலிட் பண்றான்.
செல்லு செல்லு என்ன கேள்வி? செல்லை பத்தி.
யாரு 10,000 ரூபாய் கொடுத்து செல்லு நீ வாங்கின? தயவு செய்து நாடகம் பார்க்க முடியாது. அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், யாராவது தூக்கத்துல செல்போன் விட்டுட்டுனா இங்க வந்து வாங்கிக்கோங்க.
சைலன்ஸ்.
இவன் தான் கம்பெனியா செல்லு தர்றேன். 1500 ரூபா கொடுத்து செல்லு வாங்க முடியாது, ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கினானா? ஏ கம்முன்னு உக்காரா. பார்த்தா சாத்து கடாசிருவேன். 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டப்பா. எல்லாம் பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு. அப்படி யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டு குட்டியா தான் போட்டு.
ஒரு ராசி பொழுது போ.
நம்ம ராசி அது பேருக்கு என்ன பண்ணுது? பேசாதீங்கன்னா
அண்ணா தயவு செய்து பின்னாடி யாரும் பேசாதீங்கண்ணா. வாங்க, நாடகம் நல்லா இருக்கு, முன்ன வந்து உட்காந்து ஜாலியா பாருங்க வாங்க.
இதை முட்டத்தூர் கிராமத்துல அதிகாலையில இருந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டியாந்து விட்டு ஏரிக்கார மேல உட்காந்துருப்பா. புறா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சத்திரி கொண்டாந்து ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா? வா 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 வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே தங்கரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏண்டி ஏண்டி
ஆமாண்டி.
வாடி.
இத பாருங்கடி, இதுதான் முட்டை கிராமமா?
என்னடி? ஆமா
அட அட, பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க.
பார்த்தாயா?
ஏண்டி?
என்னக்கா இங்கதானே சொன்னாங்க.
ஆமா, திருவிழா எங்கதான் நடக்கிறது? இங்கதானே.
ஆமா,
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே. சிவா வணக்கம்.
அக்கா என்னக்கா அதிசயமா இருக்கு.
திரும்பி பாருங்கடி.
அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
அடியாத்தி, தெரியவில்லையே.
என்ன காரணமா இருக்கும்?
அக்கா உனக்கு தெரியுமா?
தெரியலடி.
ஏண்டி உனக்கு தெரியுமாடி? அடியே காளி உனக்கு தெரியுமாடி?
எனக்கு தெரியலையாக்கா?
மஞ்சி உனக்கு?
தெரியலையே.
நாம் யாருக்கும் தெரியவில்லை. யாராவது இருக்காங்களா பாருங்க.
எங்க பாருடி, அதோ பாருடி, ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
என்னம்மா? யார் அது? கிழவனா?
ஆமாண்டி, அந்த கிழவனை கேட்டா தெரியும்டி.
சரி சரி, வாங்க போங்க.
என்னப்பா எங்கதான் மேய்க்குதுன்னே தெரியலப்பா. யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
அவ்வளவு மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிக்கால வரல இருக்கும்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய சொன்ன கைய புடிச்ச தூக்கம்
நானும் கை தான் சொன்னேன்.
வா, கைய புடிச்சா காலை புடிச்சா நீங்கிறேன்.
ஏமா கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இது பிடிக்க ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா.
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
ஏண்டி இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி?
நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
தெரிஞ்சிருந்தா அடி யார் யாவோ அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு.
இல்லைன்னா ஆப்பிள் வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்டி.
சாப்பிட்டா
ஆமாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு, சப்பிங்க இருப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களோ?
பணம் வாங்கிட்டு தான் சாப்பிடுவாங்க.
புளியாம்பழத்து கூட சப்புவாங்கம்மா.
வயசு கூட
ராஜா வாங்க ராஜா. யார் ராஜா நீங்க?
நாங்களா? நாங்க தான் பெண்கள்.
அது தெரியா கண்கள் யா மருந்து ஊத்தி வாயில போடாத பின்ன சூத்துல போடுவாங்க.
காலேஜ் போலாமா? மருந்து ஊற்றி வாயில போடுவாங்க.
ஐயா, ஆபத்து கூட பேசாதீங்க.
பின்ன கேக்குறீங்கம்மா, நம்ம ஊர் பசங்களா தெரியல.
நாங்களாம் பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளி வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஐயா
Silence silence.
அண்ணா, அந்த பக்கம் கொஞ்சம் அமைதியா இருக்கு.
நான் பேசாதீங்கண்ணா.
இல்லண்ணா, கொஞ்சம் பேசிட்டே இருந்தா ஒரு மாதிரியா இருக்கும். அண்ணா, நம்ம பகுதிக்கு முதல் முறையா வந்துக்கிறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க அமைதியா இருந்தா தான் எங்களுக்கு நான் சிறப்பாக நடத்த முடியும். தயவு செய்து அமைதி ஐயா.
பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணிட்டீங்க.
இத பாருங்க, நாங்களா பக்கத்து கிராமம் படிக்கிற பெண்கள்.
ஓ, நீங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா, ஏமாந்தா படுத்துருவேன்.
ஐயா இல்லம்மா, பக்கத்து கிராமம் சொல்றியாமா? உன் பேர் என்னம்மா?
என் பேரா? என் பேர் தான்.
ஏய் சொல்றீங்க மாமா, அண்ணன் கூட எல்லாம் போதும்.
வந்துக்குது ஒரு அண்ணன் கூட.
என் பேர் தான் வந்து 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 வந்து
அட கன்றாவியா, வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்த
ஓடி இந்த அப்ப இது என்ன சத்தா?
இல்ல பொண்ணு.
ஒன்று மெத்தக்குது. ஏம்மா உன் பேர் என்னம்மா?
என்னைய கேட்ட?
உன் பேர் என்ன?
ஐஸ்.
நான் சப்பி எடுத்துருனே. ஏ ஐசா போமா.
என்ன நான் சுத்தண்ணி காலைல ஊத்துற மாதிரி வேகமா ஓடிக்கிறா?
வேற என்ன?
ராஜா, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதான் இருக்கேன்.
இன்னுமா ஆகல கல்யாணம்? இன்னுமா ஆகல?
இல்லையா?
ஏன் வரவெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போடுறேனா?
என்ன செய்வது, வர மாப்பிள்ள பாத்துட்டு பாத்துட்டு போயிடுறாங்க.
இந்த வச்சு பார்த்தா ரேஷன் கடை என்ன வரலாட்டா? கல்யாணமே ஆகலையா?
இல்லையா?
ஆமா, எத்தனை பசங்க?
யோ, என்ன இருக்குது இல்லையா உனக்கு?
என்ன
கல்யாணம் ஆவல சொல்லி எத்தனை பசங்க கேக்குற?
ஏய், கல்யாணமே ஆகலன்ற மாசம் பாக்குற பிள்ளைக்குதியா
தாத்தா,
வாத்தா?
தாத்தா, என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி யோ சுண்டலி, என்னுடைய பேர் தான் மஞ்சுளா.
ஓ, ஏய் சொல்றீ பெருசாலியே மஞ்சளா வா, மங்களகரமான பேருமா. அடுத்து அடுத்து
தாத்தா
என்னடா ஹாஸ்பிட்டல் இருந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது ஏத்து வந்து நிக்கிற மாதிரி இருக்குது.
தாத்தா, ஐயோ தாத்தா, என்ன பார்த்து அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏமா?
இருக்கிறதுலே நான் தான் சின்ன பொண்ணு.
ஓ, சின்ன பொண்ணா,
ஆமா தாத்தா, இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இது மேல தான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
சரி சரி. ஆமா, உன் பேரு என்னம்மா?
என் பேரா?
ஆ,
என் பேரு ஹேமா தாத்தா.
அதாம்மா, உன் பேரு என்ன?
என் பேரு தான் ஹேமா.
நான் சொல்றது புரியுதா இல்லையா உனக்கு? ஏமா உன் பேரு என்ன?
ஏமாடி தாத்தா, புரியலையா? சரி
பார்த்து போய் எலும்புகளை முறிக்கு போகுது.
தாத்தா.
தாத்தா, உன் பேரு என்னம்மா?
என் பேரு சர்மிளா தாத்தா.
மிலாவா?
ஆமா தாத்தா.
தாத்தா சேத்தாம்மா, வாங்கம்மா ராஜா வாங்க. பக்கத்து கிராமம் சொல்றீங்க, எங்க முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
தாத்தா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடக்கிறது என்று என் தங்கை உரைத்தார்.
ஓ,
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டாம், அம்மனுடைய அனுகிரகம் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
பலே.
ஆனா எங்க பார்த்தாயா, ஏறி கோடியில் ஒரு அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா இது மாதிரி ஊருல இருக்கும். திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியாக நடக்குமே. இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா தாத்தா.
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
தாத்தா,
தாத்தா, முட்டத்தூர் செல்லியம்மனா?
ஆமாமா.
தாத்தா, சக்தி ஒன்றி சமய பதில் திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலை காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீப்புத்துறையாலே நீதி உள்ள செல்லம்மா, புத்தகவனந்தோரி பூங்காவனத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரவட்டல்லம்மா, அக்குறை எடுக்கம்மா, ஆரணி அரேத்தம்மா.
ஓ,
இந்த கிராமத்தில் அம்மச்சார் அம்மன், வேடியப்பன். இந்த முட்டத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
எம்மா வாயாடி அப்பா, இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டி மாமியார் வீட்டுக்கு போனேன் 3 நாள் தான் மொத்தம் குறைய வாரிக்கிட்டு பேக்கடை வையா ஓடி ஏத்துருவேன்.
யாரு ஏன் தங்கச்ச சொல்லுவாங்களே, திருவண்ணாமலை முனியாடி விலாஸ் ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனீங்களா, வேலை என்ன ஆச்சு?
ஆமா, என்னம்மா மட்டத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான் காரணம்?
முதலாளிக்கு ஒண்ணும் வந்து பழக தெரியலையா?
ஆமா.
பெரியவரா என்ன சொல்றீங்க?
ஏம்மா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொன்னாரு.
சரி.
என் பெல்லுக்கு பெத்த பெத்த வந்து நான் என்ன பண்ணிட்டா வேலையை விட்டு போனா நான் வந்துட்டேன்.
ஓஹோ, சரி வீடு. ஆமா தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து சொல்லுங்களேன்.
ஓ அம்மா, ஆலயம் ஒண்ணு இருந்தா அது உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல காட்சியளிக்கும்.
ஆமா ஆமா
இந்த அம்மனோ சோக நிலையில இருக்கிற ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் சிலை வைத்திருக்கிறாங்களே, இந்த அம்மன் ஏன் அவ்வளவு சோக நிலையில இருக்கிறான்னு கேக்குறீங்க.
ஆமா தாத்தா.
அம்மா, பூலோகத்துல மனிதனாக பிறந்தா நமக்கு தான் இன்ப துன்பம் கஷ்டம் வருது கேள்விப்பட்டிருக்கீங்க.
தாத்தா,
ஆமா.
ஆனா ஒரு நேரத்துல இந்த தாயானவள் படாத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சியளிக்கிறான்.
தாத்தா,
ஐயோ
ஐயோ, மழை எங்கிருந்து வர? மழை எங்கிருந்து வர? மழை எங்கிருந்து வர? மழை வர வர மழை
மழை எங்கிட்டு வரும்? மானத்துல தான் வரும்.
தெரியாதா
அடிங்கம்மா இறங்கணும்.
தாத்தா?
நான் புளியாமை உங்களுக்கு மேல விழுந்துக்கிறாங்க.
இத பாருங்க தாத்தா, அம்மனுக்கே சோகமா பாருங்க, அம்மனுக்கே சோகம் என்றால் நம்மளா என்ன நிலைமையோ,
ஆமாம்மா, பாமர மக்கள் நமக்கெல்லாம் என்ன கதின்னு பாத்துக்கோமா.
என்ன கதி என்று தெரியவில்லை. விளக்கமா எடுத்து சொல்லுங்க.